உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க போகின்ற sukra peyarchi, sukra peyarchi நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த சுக்கிர பெயர்ச்சிக்கான பலன்கள் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரிஷபராசிக்காரர்கள் எப்படி ஜாதகம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ ராசிநாதன் உச்சம் பெறுகிறார், ஒன்று ஆறுக்குரியர் உச்சம் பெறுகிறார். சரி, ஜென்ரலாக ராசிநாதன் உச்சம் பெற்றால் என்ன ஆகும்? என்ன ஆகும் அப்படின்னா சபதம் வந்துடும். சபதம் போய் சொன்னா நான் யாருங்கிறதை காட்ட வேண்டிய நேரம் அது அப்படி அப்படிங்கிற மாதிரி இந்த இந்த சபதம்லாம் வரும். இந்த ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, சும்மா சொ அம்மா சத்தியமாக சொல்கிறேன், நான் ஸ்டேஜ் மேலே ஏறி மேஜிக் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஸ்டேஜ் மேலே ஏறி மேஜிக் பண்ண போகிறீங்க. ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கான பவர், பலம் என்பது உண்டாகும். எனக்கு ரொம்ப நாளாக ஹெச்பி ப்ராப்ளம் குருஜி, நடந்து போனால் ஒரே மயக்கமாக வருது, ஒரே டயர்டாக இருக்குது. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நான்லாம் நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தேன். கடந்த நாலு நாளாக நான் வேலையே பார்க்குறதில்ல. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நாலு நாள் முன்னாடி இந்த உடம்புக்கு சுகம்னு ஒன்று கொடுத்தேன். ஒரு ஒரு வீணாக போன ஒரு டாக்டர்கிட்ட போய்ட்டு ஒரு ஊசியை போட்டு படுத்தேன். ஒரு ரெண்டு நாள் தூங்கலான்னு. ரெண்டு நாள் தூங்க வச்சவன் அஞ்சு நாளாக தூங்க வச்சுட்டு இருக்கான் என்ன. ஸோ நல்லா புரிஞ்சுங்க, இந்த உடம்பை ரொம்ப பக்கத்தில் கூப்பிட்டு உடம்பு உடம்பு நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் மூக்கு வலிக்குது, இங்கே வலிக்குது, இந்த காது வலிக்குது எல்லாம் சொல்லும். அதை செருப்பால் அடித்து அதை வேலை வாங்கினீங்கன்னா அது பாட்டுக்கு வேலை பார்க்கும். அதுக்கிட்ட நீங்கள் கதை கேட்டிங்கன்னா உலக கதை சொல்லும். அப்படியே எவ்வளோ டயர்டு தெரியுமா, எவ்வளோ டென்ஷன் தெரியுமா, வாழ்க்கை வாழ்கிறதே ஒரு டென்ஷன் அப்படிங்க. என்ன ஒன்றும் கிடையாது. ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது உடம்பை கையாளக்கூடிய திறமை கிடைக்கும். உடம்பை கையாளுறதுன்னு ஒன்றா நீங்கள் இப்போ எல்லாரும் உடனே என்ன பண்ணிடுறீங்க, காலங்காத்தால் சேனல்ஸ் ஓப்பன் பண்ணிடுறீங்க. அதில் அழகாக போடுறான், காலை தூக்கி கண்களை மூடி. ஏய், ஒன்று பார்த்தா யோகா பண்ணுற மாதிரியே தெரிலடா. அந்த நான்லாம் யூனிசெக்ஸ் ஜிம்முக்கெல்லாம் போயிருக்கேன். பக்கத்தில் யூனிசெக்ஸ் ஜிம்மு அப்படி அந்த பொண்ணு அப்படி பண்ணிட்டு இருக்கோம். அதை அப்படி இப்படி பக்கத்தில் பார்க்குறது, என்ன குத்து குத்துறாயா குந்தாணி, கையில் சிக்குனா என்ன மாதிரி செய்யும். சில பெண்கள்லாம் இருக்காங்க சார், நான் சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. செவ்விந்திய பெண்கள்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அங்கேருந்து வருவாங்க, நைஜீரியாலேருந்து வருவாங்க. நல்லா ப பல்காக தூக்குவாங்க பாருங்கள், ஐம்பத்தஞ்சு கிலோ அப்படி தூக்கி, இதைத்தான் நைட்டெல்லாம் தூக்கிட்டு இருந்தியா அப்படிம்பாங்க. ஏய் என்னடா தூக்கிட்டா அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி உடம்பை பற்றிய கான்சியஸ் நிறைய பேர் நினச்சிக்கிறீங்க. நான் ரொம்ப நாளாக சொல்கிறேன், உடலை சரி பண்ணுறேன், உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று திருமூலர் சொல்லுகிறார். உடலை வளர்த்துகிறது என்பது என்றால் உடலுக்கு தேவையானதை கொடுத்தல், உடம்புக்கு பிடிச்சதெல்லாம் செய்தல் என்பதெல்லாம் ஒன்றுமல்ல. ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, உடம்புக்கு பிடிச்சதை செய்யுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க.
இங்கேருந்து சேலம் வரைக்கும் போயிட்டு வரணும், வர்ற வழியில் போண்டா வாங்கி திங்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா தயவுசெய்து போய் போண்டா வாங்கி தின்ட்டு வந்து பாருங்கள், உடம்பு எவ்வளோ தெம்பாக இருக்குன்னு பாருங்கள். மனசுக்கு பிடிச்சதை செஞ்சீங்கன்னா உடம்பு தெம்பாயிரும். மனசுக்கும் உடம்புக்கும் ஒரு அக்ரிமெண்ட் தான். உங்களுக்கு என்ன தோணுதோ செய்யுங்க. நைட் டைமு ஒரு ரெண்டு மணிக்கு அழகாக சேர்ந்து சுற்றணும், அப்படி போய் இட்லி வாங்கி திங்கணும், போய் தின்னுங்க போங்க, ஒன்றும் செத்து போயிட மாட்டோம், ஒன்றும் ஆயிராது. உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. நீங்கள் பிடிச்சதை செஞ்சீங்கனாலே நல்லா இருப்பீங்க. ராசிநாதன் உச்சமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு மேட்டரில் இன்ட்ரெஸ்ட் வரும். நான் அப்படி ஆகணும், அப்படி ஆகணும், இப்படி முன்னுக்கு வரணும், அப்படி முன்னுக்கு வரணும். ஆறுக்குடையவன் வேற உச்சமாகிறார். கடனை அடைக்கணும். டே கட்டங்கார், பேட்டி கடங்கார் டாக், உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாரா அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப வெறுப்பாச்சுன்னா உங்கள் கடங்காரன் ஃபோட்டோவை வரைஞ்சி வச்சுக்கிங்க. டெய்லி நான் சொல்கிற மாதிரி கேளுங்க. உங்களுடைய சைக்கலாஜிக்கல் பெஸ்ட்டு ப்ராக்டிஸ். என்னுடைய கடங்காரன் ஃபோட்டோலாம் வாங்கி வரைஞ்சி வச்சுக்குவேன். இதுக்குன்னே ஏரோ வாங்கி வச்சுருக்கேன். எனக்கு வெறுப்பாகும் போதெல்லாம் ஏரோ எடுத்து அவன் மூஞ்சிலே விடுவேன். இப்படியே விட்டு விட்டு விளாண்டு பாருங்க, உங்கள் கடன் சீக்கிரமாக அடையும். அது காசு வந்து அடையுதோ இல்லையோ, அவனை துன்புறுத்துறதுல ஒரு சந்தோஷம். நமக்கு போய் கடன் கொடுத்தால அவனை ஏரோ கூட வரலன்னா எப்படி? அப்போது ஒன்று ஆறு கூடியவன் உச்சம் பெறும் பொழுது கடனை அடைக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். ஸோ ரிஷபராசிக்காரர்கள் எல்லாம் மகிழ்ந்து கொண்டாட போகிறீர்கள். பிடிச்சதை சாப்பிடுங்க. கருவாடு தான் திங்கிறேன். கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து பாரடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி, அப்பு டவுனு வாழ்க்கையில் வந்து போகண்டி, நான் அப்போ கூட ஒன்றை விட்டு போக மாட்டேன்டி. ஜாலியாக இருங்க சார், உங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க சார். கோயம்பேட்டில் நான் மா மூட்டை தூக்குறேன், நான் கே எந்த நாய் சார் உங்களுக்கு சொன்னது கோயம்பேடு மார்க்கெட்டில்மா கோணி மூட்டை தூக்குனா சாதாரண ஆள்னு? உங்களுக்கு நீங்கள் கெத்து, ஏரியாக்குள்ள மாசு, உங்களை தாண்டி கோயம்பேட்டுக்குள்ளே வந்துட முடியுமா? அழுகுன தக்காளி வச்சு அடித்து துரத்தி விடுங்க சார், நீங்கள் தான் மாசு அங்கே. புரியுதா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பலம், உங்களுக்கு உங்கள் பலம். அவ்வளோதான். எல்லாரும் ஜாலியாக இருக்க தான் பிறந்திருக்கோம். ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. கீழே போயிட்டுருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி மிகப்பெரிய சனிப்பெயர்ச்சி யாகம் நடக்கவிருக்கிறது. அதில் அனைவரும் வந்து கலந்து கொள்ளப் போகிறார்கள். நீங்களும் உங்களால் முடிந்த பொருளுதவியை அளித்து அந்த யாகம் வெற்றி பெற நீங்கள் உதவி செய்ய வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.